Hi friends, welcomes to Guhan's Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம GRT ஜுவல்லரியோட செகண்டு கோல்டு சீட்டு Scheme பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் மொத்தம் மூணு ஸ்கீம் இருக்குது. நியூ கோல்டன் இலவன் வந்து ஃபஸ்ட்டு ஸ்கீமு, ரெண்டாவது ஸ்கீம் வந்து நியூ கோல்டன் இலவன் ஃப்ளெக்ஸி, மூணாவது ஸ்கீம் வந்து கோல்டன் ஒன். இப்படின்னு மூணு ஸ்கீம் வந்து இருக்குது. அதாவது மூணு நகைச்சீட்டு போட்டு நகை எடுப்போம்ல, அந்த மூணு நகைச்சீட்டு ஆப்ஷன் வந்து இருக்குது அவங்க ஜுவல்லரியில். அதில் ஃபஸ்ட்டு வந்து நியூ கோல்டன் இலவன் ஸ்கீமை பற்றி நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள் தேவைப்படுறவங்க. இன்றைக்கி ரெண்டாவது ஸ்கீமை பற்றி பார்க்கலாம். ரெண்டாவது ஸ்கீம் என்னதுன்னா நியூ கோல்டன் இலவன் ஃப்ளெக்ஸி. இதுதான் ரெண்டாவது ஸ்கீமோட பேர். இந்த ஸ்கீமோட பெனிஃபிட்ஸ் என்ன, இந்த ஸ்கீமில் நம்ம எவ்வளோ காசு போடலாம், எப்படி போடலாம், இந்த இதனால் நான் இந்த ஸ்கீம் நமக்கு ஒர்த்தா இல்லை வேஸ்ட்டா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு ஸ்கீம் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் பார்த்தீங்களா, ஒரு வீடியோ போட்டிருக்கேன்ல. இதில் வந்து ஒரு அண்ணா வந்து ஒரு கமெண்ட்டில் வந்து ஒன்று சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து எயிட்டீன் பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் வேஸ்டேஜ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க, ஆனால் அங்கே ஸ்டார்டிங் வேஸ்டேஜே டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகேவா? டுவென் ஆனால் அதுக்கு அது வந்து நிஜம்தான். ஜிஆர்டியில் வந்து நீங்கள் மற்ற ஜுவல்லரி ஷாப்பை வந்து கம்பேர் பண்ணும்போது ஜிஆர்டியில் வேஸ்டேஜ் வந்து ஹை தான். நீங்கள் சின்ன ஒரு பேபியோட ஸ்டட் எடுக்க போனாலுமே, பேபிக்கு ஒரு சின்ன கம்மல் எடுக்க போனாலுமே அதோட வேஸ்டேஜ் வந்து ஹையாக தான் இருக்கும். டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ பர்சன்ட்லேருந்து தான் இருக்கும். அது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு நீங்கள் வந்து தங்கமயில் இந்த மாதிரி லலிதா ஜுவல்லரி இந்த மாதிரி போனீங்கன்னா கொஞ்சம் வேஸ்டேஜ் வந்து கம்மியாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் தங்கமயில் வந்து பெஸ்ட்டு. ஓகேவா? ஆனால் நம்ம பக்கத்தில் நிறைய பேர் வந்து ஒவ்வொரு ஜுவல்லரி பக்கத்தில் இருக்கிற ஜுவ ஜுவல்லரி ஷாப்பில் தான் நம்ம போட நினைப்போம். நமக்கு பக்கத்தில் இருக்கிற ஷாப்பாக இருக்கலாம். இது நிறைய பேருக்கு ஜிஆர்டியில் நல்ல ஒரு ஒப்பீனியன் இருக்கலாம். நான் அதனால தான் அதோட ஸ்கீமை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்ம வந்து இந்த ரெண்டாவது ஸ்கீமோட எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துடலாம். இது வந்து நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற GRT ஜுவல்லரியில் போயும் இந்த சீட்டு போட்டுக்கலாம், இல்லை ஆன்லைன்லேயும் அவங்களோட வெப்சைட் மூலமாக ஆன்லைன்லேயும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம், ஆன்லைன் ஆப் மூலமாக. இது வந்து பதினோரு மாத பேமெண்ட்டு. ஓகேவா? மினிமம் வந்து நீங்கள் ஆயிரம் ரூபாலேருந்து போட்டுக்கலாம். மினிமம் வந்து ஆயிரரூவா ஆயிரரூவாலேருந்து போட்டுக்கலாம். ஓகே, லெவன் மந்த்ஸ் பேமெண்ட் இது. அப்புறம் வந்து ஒன் டைம் என்ன அமௌண்ட்டு கட்டுறீங்களோ அதை தான் பதினோரு மாதம் கட்டணும். அதாவது ஃபஸ்ட் டைம் இப்போ ஜனவரி மாதம் போய் நீங்கள் ஆயிரம் ரூபாய் கட்டுறீங்கன்னா அடுத்த நவம்பர் வரைக்கும் அந்த பதினோரு மாதம் நீங்கள் மாதம் மாதம் ஆயிரம் ரூபா தான் கட்ட முடியுமே தவிர கூட குறைய போட முடியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன அமௌண்ட்டு போடுறீங்களோ அதுதான் பதினோரு மாதம் வரைக்கும் போடுற மாதிரி வரும். ஓகேவா? பத்தாவது மாதம் இல்லைன்னா பதினோராவது மாதம், ஜனவரி மாதம் போடுறீங்க அப்படின்னா டிசம்பர் அக்டோபர் வந்து பத்தாவது மாதம், நவம்பர் வந்து பதினோராவது மாதம், இந்த ரெண்டு மாதமுமே நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணால் அவங்க கொடுக்குற ஃபுல் பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணால் என்னன்றதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். பத்தாவது மாதம் பதினோராவது மாதம் ரெண்டு மாதம் க்ளோஸ் பண்ணாலும் நமக்கு அவங்க கொடுத்துருக்கிற ஃபுல் பெனிஃபிட் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷனாக வந்து நம்ம கட்டுற காசு வந்து ரெண்டு ஆப்ஷனாக ஏறும். ஒன்று வந்து காசாகவும் ஆட் ஆகிக்கிட்டே வரும். இப்போ வந்து நீங்கள் ஆயிரரூவா கட்டுறீங்க, மாதம் ஆயிரரூவா பதினோரு மாதம் கட்டுறீங்கன்னா பதினோராயிரம்னு காசாகவும் ஆட் ஆகிட்டு வரும். இன்னொரு பக்கம் வந்து நீங்கள் ஆயிரரூவா கட்டுறீங்கன்னா அந்த ஆயிரரூவாய்க்கு இன்றைக்கி மதிப்புக்கு எவ்வளோ தங்கம் அப்படின்றத பொறுத்து இப்போ வந்து point zero point two hundred milli அந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா, அதை சொல்கிறேன். ஆயிரம் ரூபாய்க்கு இப்போ இவ்வளோ இது அப்படின்னா மாதம் மாதம் நீ அந்த அந்த அமௌ அந்த கிராம அக்க அமௌண்ட்டும் ஏறிக்கிட்டே இருக்கும். கிராமாவும் ஒரு அக்கௌண்ட்டில் ஏறிக்கிட்டே இருக்கும், காசாகவும் ஒரு அக்கௌண்ட்டில் ஏறிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. ஓகேவா? நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த ஃபஸ்ட்டு ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா கிராமா மட்டும்தான் ஆட் ஆகும், காசாக ஆட் ஆகாது. ஆனால் இந்த ஸ்கீமில் வந்து காசாகவும் ஒரு சைடு காசாகவும் ஆட் ஆகும், இன்னொரு சைடு கிராமாவும் ஆட் ஆகும். ஓகே, இந்த பெனிஃபிட் வந்து நம்மளுக்கு இதில் இருக்குது. நீங்கள் வாங்கும்போது காயினாகவும் வாங்கிக்கலாம், நகையாகவும் வாங்கிக்கலாம் ஸ்கீமை முடித்து வாங்கும்போது. இதில் என்ன பெனிஃபிட் நமக்கு தராங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தராங்க. இப்போ நம்ம ஒரு நகை எடுக்கிறோன்னா இப்போ வந்து ஒரு இப்போ சொன்ன மாதிரி இருபது பர்சன்ட் வேஸ்டேஜ் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு இருபது பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் வந்து ஒரு நகைக்கு வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா இதில் வந்து நமக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்னா பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ பண்ணிடுவாங்க, டிஸ்கவுண்ட் தருவாங்க. பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜுக்கு வந்து டிஸ்கவுண்ட் தருவாங்க. மீதி பத்து பர்சன்டேஜ் வந்து நம்ம தான் பே பண்ணணும், நம்ம தான் பே பண்ணணும் அந்த மாதிரி. ஓகேவா? நம்ம தான் பே பண்ணணும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஒரே ஒரு பெனிஃபிட்டு தான். என்ன பெனிஃபிட்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அவங்க வந்து நமக்கு வேஸ்டேஜில் பெனிஃபிட் தராங்க, டிஸ்கவுண்ட் தராங்க. ஃபிஃப்டி ப ஐம்பது பர்சன்ட் வந்து நம்ம இப்போ ஒரு நகை எடுக்கிறோம், இருபது பர்சன்ட் வேஸ்டேஜ் இருக்குது. இந்த இருபது பர்சன்டில் பாதி ஐம்பது பர்சன்ட் பாதி வந்து அவங்க டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க, மீதியை வந்து நம்ம கட்டணும். அப்படின்னா பத்து பர்சன்ட் வேஸ்டேஜ் வந்து அவங்க டிஸ்கவுண்ட் கொடுத்துட்றாங்க. பத்து பர்சன்ட் வேஸ்டேஜுக்கு நம்ம காசை கட்டி அந்த நகையை எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் அவங்க கொடுக்குற ஒரே பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா. இது வந்து வெயிட் பேஸ்டாகவும் நம்ம எடுக்கலாம், அமௌண்ட் பேஸ்டாகவும் எடுக்கலாம். அதான் நான் சொன்னேன்ல, இப்போ பதினோரு மாதம் வந்து நீங்கள் கட்டி க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு உள்ள இப்போ இப்போ தங்கம் வந்து இன்றைக்கி ரேட்டுக்கு ஐயாயிரத்தி எழுநூறுவா இருக்கு, ஆறா ஆறு எழுநூறு, ஆமாம் ஆறு எழுநூறுவா இருக்கா, இப் ஆறு எண்ணூறுக்கிட்ட இருக்குது. ஓகேவா? இது வந்து நீங்கள் எடுக்க மூச்சில் ஒரு ஐயாயிரரூவா, ஐயாயிரத்தி இரநூறு, ஐயாயிரத்தி நூறு அந்த ரேஞ்சில் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் காசு பேஸ்டாக எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் கட்டின காசுக்கு அன்னைக்கு வந்து தங்கம் விலை கம்மியாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து கிராம் வந்து கூட கிடைக்கும். இப்போ நீங்கள் ஒரு மொத்தமே இப்போ பதினோராயிரம்னா எவ்வளோ, ஒன்றரை கிராமுக்கு நீங்கள் வந்து கட்டியிருக்கீங்க. ஓகேவா? அந்த ஒன்றரை கிராமு இதே ரேட்டில் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கிராமாக எடுக்கிறது லாபம். இல்லை தங்கம் விலை கம்மியாயிருச்சு அப்படின்னா நீங்கள் அன்னைக்கு அந் இப்போ அந்த பதினோரு மாதம் கட்டுறது வந்து ரெண்டரை கிராமாக கூட உங்களுக்கு அன்னைக்குள்ள காசுக்கு எடுக்கலாம். ஸோ நீங்கள் அன்னைக்குள்ள ரேட்டை பார்த்துட்டு காசு கம்மியாக இருந்துச்சு, தங்கம் விலை கம்மியாக இருக்குன்னா நீங்கள் அன்னைக்கு கட்டின காசுக்கு ஏற்றாப்புல தங்கம் எடுத்துக்கலாம். தங்கம் விலை அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கிராமம் ஆடாக இருக்கும்ல, அந்த கிராமம் வந்து எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பெனிஃபிட்டுமே இருக்குது. ஓகேவா? அப்புறம் வந்து நம்ம இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜஸ்னால் கட்டின காசை வந்து காசாக திருப்பி வாங்க முடியாது. நகை இல்லைன்னா காயினாக மட்டும்தான் வாங்கிக்கலாம். கட்டின காசை காசை திருப்பி வாங்க முடியாது. ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து இல்லைங்க நான் ஆறு மாதத்துக்குள்ளே எனக்கு இந்த ஸ்கீம் எனக்கு கட்ட முடியல, இல்லை எனக்கு பிடிக்கல, ஏதோ ஒன்று நான் க்ளோஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு எந்த பெனிஃபிட்டுமே இருக்காது. அமைதியாக இருக்கு குகன், அம்மா அடிச்சிருவேன், அமைதியாக இருக்கணும். எந்த பெனிஃபிட்டுமே இருக்காது. அப்புறம் நீங்கள் ஏழாவது மாதம் எட்டாவது மாதம் டிஸ்கண்டினியூ பண்ணிங்கன்னா, அமைதியாக இருமா, பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அறுபது பர்சன்ட் வேஸ்டேஜ். அதே இது நீங்கள் ஒன்பதாவது மாதம் டிஸ்கண்டினியூ பண்ணிங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் வேஸ்டேஜ். பத்தாவது மாதம் பதினோராவது மாதம் க்ளோஸ் பண்ணும்போது ஃபுல் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். என்ன சிஸ்டர் நீங்கள் ஐம்பது பர்சன்ட் தானே சிஸ்டர் அவங்க பெனிஃபிட் தாரேன் டிஸ்கவுண்ட் தாரேன்னு சொன்னாங்க, நீங்கள் இப்போ அறுபது எழுபதுங்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணும். ஓகேவா? இப்போது நான் இதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். இப்போ ஒரு நகை எடுக்கிறோம். ஒரு நகைக்கு வந்து இருபது பர்சன்டேஜ் வந்து டொன் இருபது பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ், செய் சேதாரம் செய்கூலி சொல்லுவோம்ல, அது வேஸ்டேஜ். இதில் வந்து அவங்க வந்து பத்து பர்சன்ட்டு பாதிக்கு பாதி நமக்கு டிஸ்கவுண்ட்டு தராங்க. ஓகேவா? பத்து பர்சன்ட்டு நம்ம கட்டணும் நம்ம கட்டணும். இன்னொரு பத்து பர்சன்ட்டு அவங்க வந்து டிஸ்கவுண்ட்டு தராங்க. இதுதான் இந்த ஸ்கீமோட பெனிஃபிட்டு. அவங்க டிஸ்கவுண்ட்டு தராங்க. ஓகேவா? தராங்க. இப்போ நீங்கள் இந்த பத்து பர்சன்ட்டில் வந்து தான் இந்த பத்து பர்சன்ட், இது பத்து பர்சன்ட்டுன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து அறுபது பர்சன்டேஜ் எவ்வளோ, இந்த பத்து பர்சன்ட்டுக்கு அறுபது பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்ட். ஓகே, ஏழு எழுபது பர்சன்டேஜ் எழுபது பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஏழு பர்சன்டேஜ். புரிஞ்சா? இப்படி அவங்க டிஸ்கவுண்ட்டு தருவாங்க. அவங்க கொடுக்குற பத்து பர்சன்ட் வந்து நம்ம பத்தாவது மாதம் பதினோராவது மாதம் க்ளோஸ் பண்ணால் ஃபுல்லாக அந்த பத்து பர்சன்ட் வந்து அவங்க நமக்கு டிஸ்கவுண்ட்டு தந்துடுவாங்க. இல்லை நான் ஆறு மாதத்துக்குள்ளே க்ளோஸ் பண்ணுறேன்னா பெனிஃபிட்டே கிடையாது, நோ பெனிஃபிட். இல்லை நான் ஏழாவது மாதம் எட்டாவது மாதம் க்ளோஸ் பண்ணுறீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட். அதான் சொன்னேன்ல, சிக்ஸ்டி பர்சன்ட்னா இந்த பத்தில் ஆறு பர்சன்ட் அவங்க தருவாங்க, மீதி நாலை நம்ம தான் கட்டணும், சேர்த்து கட்டணும். நாலு ப்ளஸ் பத்து பதினாலாக கட்டணும் நம்ம. ஒரு ஆறு அறுபது பர்சன்ட் ஆறு பர்சன்ட் வந்து அவங்க டிஸ்கவுண்ட் தருவாங்க. அதே இது நீங்கள் ஒன்பதாவது மாதம் க்ளோஸ் பண்ணிங்கன்னா எழுபது பர்சன்டேஜ், அதாவது ஏழு பர்சன்ட் வந்து அவங்க டிஸ்கவுண்ட் தருவாங்க.
நம்ம வந்து பதிமூணு பர்சன்ட் நம்ம தான் கட்டணும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரியாட்டி நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த ஸ்கீம் என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டு. நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படின்றது தெரியலை. நீங்கள் பார்க்குறவங்களுக்கு வந்து உங்களுக்கு வீடியோ பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு ஜிஆர்டியை பற்றி நல்ல ஒரு ஒப்பீனியன் இருந்துச்சு, நீங்கள் ஏற்கனவே போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் எப்படின்றத பார்த்து நீங்கள் சீட்டு போட்டுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து நமக்கு வேஸ்ட்டு தான். நீங்கள் இதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்கீமில் போடலாம். அந்த நியூ கோல்டன் இலவன் ஸ்கீம்னு ஒன்று இருக்குல்ல, ஃபஸ்ட்டு ஸ்கீமு, அதில் நீங்கள் போடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.